Ten important points have been given in this lesson. We will uh, learn it one by one. So இந்த பாபில் துக்தர் அப்துல் மிசா நம்ம கொடுக்கறது வந்து பாப் தஃபால. பாப் தஃபால. இந்த பாபில் வந்து என்ன நீங்க பார்க்க முடியும்னா ஃபால பாப் த்ரீக்கு முன்னாடி ஒரு தாவை ஆட் பண்ணிடணும். அதை ஆட் பண்ணிட்டா பாப் சிக்ஸா, பாப் சிக்ஸ் நம்ம இப்போ படிச்சுட்டு இருக்கோம், அது தஃபால. உதாரணமா தகாசல, he was lazy. தசாஅப, he yawned. தஃபால, he was optimistic. தஷாஜரு, they quarreled with one another. தபாக்கா, he pretended to cry. He pretended to cry. அழுகு, தபாக்கன்னா அழுகு மாதிரி நடிக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா தஷாஜர் பார்த்தீங்கன்னா they quarreled with one another. ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தோட சண்டை சண்டை போட்டுக்கிட்டாங்க. அண்ட் ஆல்சோ இது வேற என்ன பாபா இதில் சிக்னிஃபை பண்ணுதுன்னா, இந்த தக்காசல, தசாப இந்த மாதிரி விஷயங்களும் சிக்னிஃபை பண்ணுது இல்லையா? தசாபனா he yawned, அவன் கொட்டாவி விட்டு. தக்காசல ரொம்ப லேசியா இருந்தான். Okay, point number one. And point number two, முதாரி. இந்த முதாரி வந்து உங்களுக்கு ஃபைவ் லெட்டர் முன்னாடி நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். ஃபோர் லெட்டர் வேர்ப் தான் ஹர்ஃபு முதாரியே தம்மா வரும். அது தவிர்த்து மற்றது எல்லாமே ஹர்ஃபு முதாரியே ஃபதா தான் வரும். அப்போ இப்படி பார்க்கும்போது தக்காசல எத்த காசலு, சரிங்களா? யா மேல அந்த ஹர்ஃபு முதாரியே ஃபதா தான் வரும். நெக்ஸ்ட், as in Bab தஃபால the harf mudari ta may be omitted in literary writings. இப்போ அதே நான் முன்னாடி சொன்ன மாதிரி லிட்டரரி ரைட்டிங்ஸ் ஞாபகத்தை வச்சுப்போம். குர்ஆன் ஹதீஸ்ல நம்ம வந்து பார்க்க முடியும். என்னன்னா இந்த ஹர்ஃபு முதாரியா வந்து கட்டாயிரும், ஒமிட் பண்ணிக்கலாம். பாருங்க, குர்ஆன்ல சில எக்ஸாம்பிள்ஸ் டாக்டர் ஃபாசா கொடுத்துருக்காங்க. வஜஅல்னாக்கும் ஷூபன் வகபாயில லிதஆரஃபு. Actually it is for ta'arafu is for ததஆரஃபு. ரிப்பீட்டடாக அந்த வார்த்தைகள் வந்ததுனால சில படிக்கிறதுக்கு கஷ்டமா இருந்தாலும் என்ன ஆயிரும், இந்த தா வந்து ஒமிட் பண்ணிக்கலாம். பட் இப்போ நடைமுறையில வந்து அந்த மாதிரி யாரும் லிட்ரரி ரைட்டிங்ஸ்னா குர்ஆன் ஹதீஸ் மற்றபடி உள்ளதுல தான் அது இருக்கு தவிர்த்து நார்மலாக உள்ளதுல நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது யாருமே கிடையாது பெரும்பாலும். ததா ஆரஃபு அப்படியே பயன்படுத்திடுறாங்க வழக்கத்துல, சரிங்களா? குர்ஆன்ல இன்னொரு எக்ஸாம்பிள், வலா தனாபசு பில் அல்காபி. தனாபசு is for தத்தனாபசு. தத்தனாபசுன்னு சொல்லும் போது சில படிக்கிறதுல சிரமம் இருக்கிறதுனால அந்த தாவை வந்து ட்ராப் பண்ணிக்கலாம். போன பாடத்துலையும் படிச்சோம் தஃபால, அந்த ஃபிஃப்த் பாப்லையும் அந்த மாதிரி நான் படிச்சோம். தாவை வந்து ட்ராப் பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து லிட்ரரி ரைட்டிங்ஸ்ல நம்ம பார்க்க முடியும். நெக்ஸ்ட், வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வானி. அதே மாதிரி தான் தஆவனு is for லா ததஆவனு. ஸோ இங்கே தா வந்து ட்ராப் பண்ணுறது for the sake of easy pronunciation.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வந்து துத்து ஃபாசவலாக கொடுத்துருக்காங்க. இன்ஷால்லா அதுவும் உங்களுக்கு கவனத்துக்கு. அப்புறம் அம்ரு ஃபார்ம். அம்ரு ஃபார்ம் வெரி சிம்பிள். தத்த நாவல் தத்த நாவலில் வந்து தாவை கட் பண்ணுவீங்க, கடைசியில் லெட்டருக்கு சுக்குன் தருவீங்க, இப்போ தனாவலாக மாறிடும். இதே நாக்கிஸ் பப்னா அந்த நாக்கிஸ் பப்ல உள்ள கடைசி லெட்டர் we எடுத்துருவோம் நம்ம. தபாக்க தபாக்க தபாக்க. இப்போ அம்ரு ஃபார்ம் பண்ணும்போது இந்த தா கட்டாயிரும், இந்த யாவும் கட்டாயிரும். தபாக்க ப்ரிட்டன் டு கிரை, அழுகிற மாதிரி நடி அப்படின்னு சொல்றது. ப்ரிட்டன் டு கிரைனா அழுகிற மாதிரி நடி. நெக்ஸ்ட் the மஸ்தர். The masdar of this form is on the pattern of tafa'ulun. Tafa'ulun the masdar form. Very simple. Tafa'ala original form, tafa'ulun is the masdar form. இப்போ தனாவல் என்ன வரும்? தனாவுலுன், டேக்கிங். தனாவுலு தாம்னா டேக்கிங் the food, food சாப்பாடு எடுத்துக்கிறது. தஷாம, he was pessimistic. தஷாஉமுன் pessimism, அதாவது நெகட்டிவா இருக்கு, நெகட்டிவா திங்க் பண்றது, நெகட்டிவ் பத்தி. Optimism is positive thinking, pessimism negative. The Nakis verb, the dhamma of the second radical changes to kasra. Example, tabaka. மஸ்தர் எப்படி பாத்தீங்க இங்க தனாவுல். அப்ப தபாக்கா என்ன ஒரிஜினல் வந்து தபாக்குயுன் தான் வரும். Because yeah is யா இங்க வந்ததுனால என்ன ஆயிரும் உங்களுக்கு தபாக்கி. அலிஃப் போட தபாக்கி, அலிஃப் இல்லாட்டி தபாக்கின். இது சின்ன சின்ன டீடைல் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் இஸ்முல் ஃபாயில் இஸ்முல் மஃபூல். சிம்பிள். இப்போ நீங்க ஃபாஸை கொடுக்குற எக்ஸாம்பிள் என்னன்னா, முதாரியில வந்து நீங்க என்ன செய்வீங்க, அந்த ஹர்ஃபுல் முதாரை எடுத்துட்டு அதுல வந்து மீம் வித் தம்மா அப்படி போட என்ன ஆயிரும், இஸ்முல் ஃபாயில் வந்துடும். அதோட கஸ்ரா செகண்ட் ரேடிக்கலுக்கு கஸ்ரா கொடுப்போம். ஐன் ரேடிக்கலுக்கு என்ன செஞ்சிருவோம், கஸ்ரா கொடுத்துருவோம். அப்போ முத்தனாவிலுன் ஒன் who takes, முத்தனாவலுன்னா that which is taken, எடுத்துக்கொள்ளப்பட்ட எடுத்துக்கொள்ளப்பட்டது. நெக்ஸ்ட் இஸ்மு மக்கான் இஸ்மு ஜமான். இஸ்மு மக்கான் இஸ்மு ஜமான் உங்களுடைய இஸ்மு மஃபூல் தான். அது பாபு ரெண்டுல இருந்து பாபு டென் வரைக்கும் அதான் வந்து எல்லாத்துக்கும் காமன் ரூல். உங்களுடைய இஸ்மு மஃபூல் தான் அது இஸ்மு ஜமானாவும் இஸ்மு மக்கானாவும் செயல்படும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, முத்தனாவல் மேலே படிச்ச முத்தனாவல் place of taking or reach. ஒன்று the thing which is taken, அதுவும் நம்ம எடுத்துக்கலாம். இஸ்முல் மஃபூல் இஸ்மு ஜமானா மக்கானா கருதுனா இஸ்மு மக்கானா தெரியுதுன்னா பிளேஸ் ஆஃப் டேக்கிங் எங்கேருந்து எடுக்கிறோமோ அந்த போடுவோம், reach reach point, taking point. உதாரணமாக பாருங்க, எஜீபு அன் லா துத்ரக அத்வியத்து ஃபி முத்தனாவலி ஐதில் அத்ஃபால். Medicine medicine should not be left within the reach of children's hands. பசங்களுக்கு கையில கிடைக்கிற மாதிரி வந்து என்ன செஞ்சக்கூடாது, மெடிசன்ஸை வச்சிடக்கூடாது.
So medicine should not be left within the reach of children's hands. So இதெல்லாம் வந்து மாதி, முதாரி, அம்ர், மஸ்தர், இஸ்முல் ஃபாயில், இஸ்மு மஃபூல், இஸ்மு மக்கான், இஸ்மு ஜமான் எல்லா ச சட்டங்களையும் இங்கே டாக்டர் ஃபாசாப் அழகாக கொடுத்துருக்காங்க. சரி, இந்த பாபுல நம்ம எப்படி என்னென்ன சிக்னிஃபை பண்ண போகுது அதையும் இங்கே தர்ஃபா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து this Bab denotes among other things the following. சில விஷயங்கள் அதுக்கு முன்னாடி சொல்லியாச்சு, அதை தாண்டி என்னென்ன இங்கே கொடுத்துருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்பர் ரெசிப்ரோக்கல் ஆக்ஷன், அது முஷாரக்கத்து. முஷாரக்கத்துனா பார்ட்டிசிபேஷன். எக்ஸாம்பிள் பார்ட்டிசிபேஷன்னா நானும் நானும் இப்போ முன்னாடி உள்ள ஆளுங்க இருப்பாங்க, அதான் பார்ட்டிசிபேஷன் இல்லையா? சாலனா he asked, தசாலன் நாசுன்னு இந்த பீப்புள் ஆஸ்ட் ஒன்னது, மக்கள் வந்து ஒவ்வொருத்தொருத்தவங்க கேட்டுக்கிட்டாங்க. தாவனன் நாசு, the people help one another. First நசரை படித்தோம், நசர he helped, நசர தாலிபு அல் முதரிசு அத் தாலிப, the teacher help student, அது ஒரு பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ சாத யுசாயிது படிச்சோம், ஒரு ஆளுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்றது பாப் த்ரீல பார்த்தோம். இப்போ நீங்க பார்க்கக்கூடியது இருக்கு இல்லையா, தாவன நாசு, அது எப்பவுமே வந்து குரூப் ஆஃப் பீப்புளை குறிக்குது. ஒரு ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்துக்கு ஹெல்ப் பண்றது, ஒரு கூட்டம் இன்னொரு கே கூட்டத்துக்கு கேட்கறது, லார்ஜ் நம்பர் அது குறிக்குது. ஸோ தாவன நாசு, the people help one another cooperated, மக்கள் ஒருவருக்கு ஒருத்தருங்க உதவி செஞ்சுக்கிட்டாங்க, கோஆப்ரேட்டட் உதவி செஞ்சுக்கிட்டாங்க இல்லையா? ப்ரிட்டண்டட் ஆக்ஷன், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பாபுல உள்ள இன்னொரு சிக்னிஃபிகன்ஸ் என்னன்னா, இந்த பாபுல யூஸ் பண்ணும்போது ஒரு விஷயத்தை செஞ்ச மாதிரி உள்ள தோரணை இருக்கும் இல்லையா, அதை வந்து காமிக்கிறது. இது ஹாரு மாலை ஃபில் பாதி, இதுனா making visible of which is not real real which is not in the reality, reality இல்லாத வந்து இருக்க மாதிரி காமிக்கிறது. இது யாருன்னா என்னது, வெளிப்படுத்துறது. மாலை ஃபில் பாத்தினி, உண்மையாவே இருக்காது, ஆனால் அதை வெளிப்படுத்துறது. எக்ஸாம்பிள் தமாரதா, தமாரதா means he pretended to be sick. அவர் வந்து சிக்கு இல்லை, ஆனா சிக்கு மாதிரி நோய் இருக்க மாதிரி காமிச்சுக்கிறது. தனாவம he pretended to sleep, தூங்குற மாதிரி நடிக்கிறது சொல்லுவோம்ல. தாம he pretended to be blind, blind மாதிரி நடிக்கிறது, இருக்கிறது, காமிச்சுக்கிறது. ஸோ அந்த வசன், இந்த வசன் நீங்க பயன்படுத்திங்கன்னா அந்த மாதிரி உள்ள விஷயங்களை வந்து என்ன செய்யலாம், எடுத்து சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு முக்கியமான பாயிண்ட் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ ஹேண்ட் அவுட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா தஃபால இது வந்து லாசிமான verb, லாசிம், அதாவது மஃபுல் பிஹி இருக்காது. மஃபுல் பிஹி வரும், எப்போ வரும்? முத்தாதி வாசித்து ஹர்ஃபுல் ப்ரிப்போசிஷனை பயன்படுத்திங்கன்னா நீங்கள் அது என்ன செய்யும்? முத்த முத்தாதியாக கன்வெர்ட் ஆகும். ஸோ தஃபால பாப் சிக்ஸ் என்ன அடிஷன் பண்ணியிருக்காங்க? தாவும் ஒரு அலீஃபும். அது சுருக்கமாக சொன்னால் ஃபாலோட முன்னாடி ஒரு தாவை ஆட் பண்ணியிருக்காங்க. Pop six. So reflexive of form three, group action. அம்ம தசாலூன about what they are asking one another. Sala to ask, tasala to ask one another. Pretension பார்த்தீங்களா? Pretending நம்ம பார்த்தோம். தனாவம அல் ஜாசூசு சமிய கலாம நாசி. The spy pretended being asleep and he heard the talk of the people. அப்படியே தூக்கமா நடிச்சிட்டு மக்கள் பேசுறது எல்லாத்தையும் அவர் கேட்டுட்டார். யாரு? ஸ்பை. இப்போ தனாவம நம்ம பயன்படுத்தினா என்ன ஆகும்? நாம நம்மளுக்கு தெரியும் அவன் தூங்கான்னா அது அர்த்தம். தூங்கமா நடிக்கிறது தனாவம. He pretended to be. இவ்வளோ அழகா இருக்கு பாருங்க அரபிக்ல அதோடைய ஃபார்மேஷன். சேம் வேர்பு அது அழகா எப்படி நம்ம எந்த பாபுல பயன்படுத்தினா அது என்னவா கன்வெர்ட் ஆகும்னு சொல்லிட்டு அரபிக்ல அழகா வந்து வரையறுக்கப்பட்டிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து லைட். லைட்டை வந்து sisters of one of the sisters of என்ன அஹ்வாத்தா. என்ன அஹ்வாத்தா என்ன இருக்கும்? இஸ்மு இன்ன மன்சூப், கபர் இன்ன மர்ஃபு. அதே மாதிரி தான் லைட் இருக்கும். இஸ்மு லைச வந்து மன்சூப், கபர் லைச வந்து மர்ஃபு. ஓகே, என்ன அர்த்தம் வருது பாருங்க. ஒன்று இம்பாசிபிள், சுத்தமா வாய்ப்பே இல்லை அந்த லைட்டை பயன்படுத்தினா. ஓகே, ஒரு விஷயம் இருக்கும், ஒரு ஆசை இருக்கும், ஆனால் அது வந்து இம்பாசிபிளான விஷயம், நடக்க வாய்ப்பே இல்லை. ரிமோட்லி பாசிபிள், ஏதோ கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. உதாரணமா பாருங்க, லைத்த நுஜும கரீபத்து, இந்த ஸ்டார்ஸ் வந்து பக்கத்துல இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். நடக்குமா அது? வாய்ப்பே இல்லை. எங்க பக்கத்துல வரப்போகுது? வானத்துல தான் இருக்கும். Stars were near, impossible அது. ஆனா லைத்தனி கனியுன், would that I were rich, remotely possible இல்லையா? லைத்தனி கனியும், நான் வந்து ஒரு ரிச்சா இருந்துக்கலாமே. ஆமா, ஒர்க் பண்ணியிருந்தா அல்ல நான் நாடி இருந்தா கனிய ரிச்சா வாய்ப்பு இருந்திருக்கு இல்லையா? அப்போ ரிமோட்லி பாசிபிள். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் நுஜூம் is இஸ்ம ஆஃப் லைட்ட அண்ட் கரீபத்துன் is the கபர். இது இஸ்மு, கரீபத்துன் is கபரு லைத்த. ஸோ லைத்த ஷபாப் யஊது. அப்போ உங்களுக்கு கபர் தான் உங்களுக்கு தெரியும். அஞ்சு விதமான கபர் இருக்கு. ஜார்ம சும்மா ஒரு சிங்கிள் வேர்டாக இருந்தால் வரும். இங்கே பார்த்தா சிங்கிள் வேர்டில் இருக்கு கரி கரீபத்துன் கனியும், அல்லது ஜார் மஜ்ரூர் வரும், அல்லது ஜர்ஃப்லஸ் முதாஃபிலே வரும், அல்லது ஜும்லா இஸ்மியா வரும், அல்லது ஜும்லா ஃபைலியா வரும். இப்போ லைத்த ஷபாப யஊதுனா அந்த யஊது தான் இங்க வந்து என்னது? கபரு லைத்த. சரிங்களா? இந்த வெர்பல் சென்டென்ஸு Would that youth return. ஒரு ஒரு வேளை வந்து நம்மளுடைய வாலிபம் திரும்பி இருந்தா இவ்வளவு நல்லா இருக்கும் சொல்லுவாங்க முதியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அது would that youth return. ليت أمي لم تلدني. How I wish my mother did not bear me. நான் அம்மா வந்து பெத்தாம பெ- பெக்காம இருந்திருக்கலாமே அப்படின்னு விரக்தியான டைம்ல சொல்லுவாங்க இல்லையா? ليت أمي لم تلدني. ليت لي مالا كثيرا فأتصدق. ஒருவேளை என்கிட்ட காசு நிறையா இருந்ததுன்னா நிறையா வந்து என்ன செஞ்சுப்பேன், சேரிட்டி கொடுத்துருப்பேன். இங்க ஒரு முக்கியமான எக்ஸாம்பிள் வந்து இதுல مالا is اسم ليت لي جار مجرور خبر خبر جار مجرور خبر مقدم ليت. خبر வந்து இந்த லீ வந்து முகத்தம், மாலன் வந்து முக்தா முஅக்கர் தான் சொல்றது. இஸ்மு லைசன் சொல்லுவோம், இஸ்மு லைத்தன்னு சொல்லுவோம். கசீரன் வந்து இதோட நாத். இதுல ஒரு பாயிண்ட் என்ன பாயிண்ட்னா அழகா சொல்லியிருக்காங்க. ஃபா வந்திருக்கு. ஃபா சத்தக the mudari is mansub because of the fa which is called alpha sababiyya. It comes after the negation or talab. இந்த ஃபா வந்து வரும். நம்ம லெசன் முன்னாடி படிச்சிருந்தோம், ஃபிஃப்டீன் லெசன்ல படிச்சிருந்தோம். ஃபா வந்து எங்கெங்கெல்லாம் வந்து துஹுலுல் ஃபா வரும்னா தலப், நெகேஷன் ஆர் தலப்ல வரும். Okay. We have learned in lesson number one that amr, nahi and istifham are included in talab. அம்ரும் சரி, நஹி சரி, இஸ்திஃபாம் சரி, எல்லாம் தலபோட கேட்டகரி. விஷ் is also தலப். அதே மாதிரி இந்த விஷ் இருக்கு பார்த்தீங்களா, இப்படி இருந்தா நல்லா இருந்திருக்கும், அதுவும் ஒரு தலப் தலப். Okay, so if mudari verb is connected to talab by the so if a mudari verb is connected to talab by the fa, it is mansub. எப்போ உங்களுக்கு ஒரு முதாரி ஃபாவோட சேர்ந்து வருதோ அப்போ என்ன ஆயிரும், அது மன்சூப்ல வந்துடும். ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஓகே, ஃபாவோட தலபோட வந்துச்சா அப்போ அது முதாரி வந்து மன்சூபா மாறிடும். لا تأكل كثيرا فتنام. Don't eat too much, lest you go to sleep. ليتني غني فأساعد الفقراء. How I wish I were rich so that I might help the poor. நான் ஒரு வேளை பணக்காரர் இருந்தா ஏழைக்கு நான் வந்து உதவி செஞ்சிருப்பேன். இதுல ஃபா வந்திருக்கு. ஃபா வந்தா பக்கத்துல உள்ள ஃபேல் முதாரி மன்சூபாயிரும். ஸோ இது த தலப், இது ஜவாபு தலப். ஓகே, அதான் இங்க வந்து சொன்னாங்க. சிம்பிளான விஷயம் தான். நெக்ஸ்ட், அடுத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து இதுல கொடுத்துருக்க இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், சம்டைம்ஸ் இந்த vocative particle ya is prefix to லைத்த. இது மற்ற இன்னோட அஹ்வாத்துல எதுலையுமே வரல. லைத்துல மட்டும் என்ன செய்யும், யா வரும். யா ஹர்ஃபுனிதா இருக்கு இல்லையா, அது வரும். يا ليتني كنت ترابا.
Would that I were dust, நான் ஒரு மண்ணாக மண்ணாக இருந்திருக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த யா வந்து வொக்கேட்டிவ் பார்ட்டிகல் ஹர்ஃபுல் நிதா வந்து இந்த லைத்தை கூட வரும். அது நம்ம குரான்லையும் பார்க்க முடியுது இல்லையா? அது குரான்ல இருந்து நமக்கு கிராமரே கிடைச்சிருக்கு. ஸோ அஃப்கோர்ஸ் ஸோ அந்த வகையில தான் இது கொடுக்கப்பட்டிருக்கு. மூணாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், லா கிதாப இந்தி. I don't have any kind of எந்த புத்தகமும் எனக்கு கிடையாது. இந்த லா வந்து எல்லாத்தையும் மறுத்துரும். The best example is லா இலாஹ இல்லல்லா, is no God except Allah. அல்லாஹ் தவிர வேறு எந்த கடவுளும் கிடையாது. இப்போ இந்த லா வந்து என்ன சொல்லுவோம்னா லா நாஃபியா லில் ஜின்சின்னு சொல்லுவோம். லா that negates entire genus, எல்லா விதத்தா எல்லா விதத்தையும் அது வந்து என்ன செஞ்சிருவாங்க, மொத்தத்தையும் காலி பண்ணிடும் இதெல்லாம். The above sentence la negates anything which can be called a book. Its ism and khabar should be, should both be indefinite. ரெண்டு இஸ்மு அந்த கபர் ரெண்டுமே இன்டெஃபினைட்டா இருக்கணும். Its ism is mabni and as and அதோட இஸ்மு வந்து எப்பவுமே மப்னி, அது ஒரு ஃபதா தான் அங்க இருக்கும். அதனால லா தாஇ லில் கௌஃபி லா இக்ராஹ ஃபி தீனி லா ரைப ஃபீஹி லா இலாஹ இல்லல்லாஹ் லா ஸலாத்த பஅத அல்-கதாத்தி ஹத்தா தத்லு ஷம்ஸ் ولا صلاة بعد العصر حتى تغرب الشمس. Clear? அடுத்து நம்பர் ஃபோர். முன்னாடி பாடம் தஹதீர் படிச்சோம். பார்த்தீங்கன்னா வார்னிங். அது என்ன படிச்சோம்? ஈயாக்க வஹாதர் ரஜுல, பியர் ஆஃப் this man. ஈயாக்க அதாவது தஹதீர். இதுல என்னன்னா இந்த ஹாதர் ரஜுல வந்து இதான் எதுக்காக வான் செய்யறோமோ அது அது வந்து மஸ்தர் மொவால வந்தா அங்க வாவ் வரக்கூடாது, வாவ் வந்து சுப்பிட்டுருவாங்க. ஈயாக்க ஒன் நௌம ஃபில் ஃபஸ்லி. இப்போ ஹாதர் ரஜுல வந்து அது அது வந்து சாதாரண ஒரு நௌன். பட் ஈயாக்க ஒரு நௌம்னா இது மஸ்தர். அப்ப மஸ்தர்னா நீங்க மஸ்தர் மூவால மாத்திக்கலாம். மஸ்தர் மூவாலன்னா இங்க கா வந்தனால என்ன போடுவோம் நம்ம? அன் தனாமன் போடுவோம். மஸ்தர் மூவால இது அன் பிளஸ் ஃபெயில் முதல் மன்சூ. கா வந்தனால அன் தனாம. ஈயா கும்முன்னு வந்துச்சுன்னா அன் தனாமு, தனாமூன பிகம்ஸ் அன் தனாமு, மூணு ட்ராப் ஆயிருது. இப்போ அதை பேஸ் பண்ணி இங்க பாத்தீங்கன்னா அப்போ இது டைரக்ட் மஸ்தர் மஸ்தர்னால இங்க வா வருது. இதே ஈயாக்க அன் தனாம ஃபில் ஃபஸ்ட் பண்ணா அங்க வா வந்து போடக்கூடாது. ஈயாக்க அன் தனாம ஃபில் ஃபஸ்ட்லி அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த வாவ் should be drop. அதான் இங்க சொல்லிருக்காங்க. அதோட எக்ஸாம்பிள்ஸ் ஈயா கும் வஸ்ஸினா, வஸ்ஸினா வந்து மஸ்தர் டைரக்டா போட்டா அன் தஸ்னு பாத்தீங்களா கும் வந்துச்சு. அப்போ பாத்தீங்கன்னா அன் தஸ் தஸ்னு ப்ளூரல்ல வருது. இங்க தனாம ஏன் ஒன்று வந்துச்சுன்னா இங்க கா சிங்குலர் பத்தி தான் பேசுறோம், ஒரு ஆள்கிட்ட பத்தி தான் சொல்றோம். நீ வந்து கிளாஸ் தூங்குறது வந்து உஷாரா இருந்துக்க, தூங்குனா அடி விழும் சார்ட்ட இருந்து இல்லையா? அப்போ ஒரு ஆள்கிட்ட சொல்லும்போது, அப்போ கும்முன்னு சொல்லும்போது அந்த தசுனு. இப்போ ஈயா குன்ன சொல்லும்போது, ஈயா குன்னு ஒரு ஹசத்தை சொல்லும்போது யாரை நீங்க பார்த்து சொல்றீங்கன்னா அந்துனை பார்த்து சொல்றீங்க. அப்போ அந்த ஹசதுன்னா இந்த நூன் வந்து ட்ராப் ஆகுது. ஏன்னா அது மபனி மபனி it's file file should not be drop இல்லையா? ஈயா கி வ நிசியானி. இப்போ கீ சொல்றீங்க, அப்போ தன்சைன அந்தி தன்சைன, அன் போட்டனால அன் தன்சை, நூன் ட்ராப் இல்லையா? மேஸ்குலின் ஃபார்ம் தன்சா.